கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமாய் தேவனிடத்துல ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள், நன்மை பெற்றுக்கொண்டிருப்பீர்களானால் சாட்சி எங்களுக்கு அனுப்பலாம். உங்களுடைய சாட்சி பகிர்ந்து கொள்வது எங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமா இருக்கும். அது எங்களுக்கு இன்னும் ஊக்கம் அளிக்கிற விதமா இருக்கும். இன்றைய தினத்தில் நாம் வாசிக்கிற வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஏழு இரண்டாவது வசனம். நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள். இந்த வசனத்தின் மூலமாய் நம்ம தெரிந்து கொள்கிறது என்னவென்றால், நேர்மையாய் நடந்தவர்கள் என்று படிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்த வழிகள் என்னவோ அந்த வழிகளில் நடந்தவர்களை குறித்து தான் இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. நேர்மையாய் நடந்தவர்கள் தான் சமாதானத்துக்குள் பிரவேசிக்க முடியும் என்று வசனம் சொல்கிறது. சமாதானம் என்பது ஒருவரும் இந்த உலகத்தில் அருள முடியாத ஒரு மிகப்பெரிய சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். எப்படி என்றால், ஒருவரும் தரக்கூடாத சமாதானத்தை நமக்கு வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த சமாதானத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கணும். அதாவது சமாதானம் என்பது பரலோக ராஜ்யத்தை குறித்ததான ஒரு வசனமா இருக்கிறது. அந்த இதுக்குள்ள நம்ம பிரவேசிக்கணும். அந்த இளைப்பாறுதலுக்குள்ள நம்ம வர வேண்டும் என்றால் நேர்மையாய் நடக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். நம்முடைய காரியங்கள் என்ன வேணுமானாலும் இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு சின்ன வேலையா கொடுத்திருக்கலாம், உள்ள ஒருவேளை நீங்க உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கலாம். உங்களுடைய உண்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள்ல உண்மையும் நேர்மையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த நேர்மையை நீங்கள் காத்து கொள்ளும் போது, அந்த உண்மையை நீங்கள் காத்து கொண்டு நடக்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடந்து உண்மையாய் ஜாக்கிரதையாய் நீங்கள் செய்யும் பொழுது என்ன பண்ண முடியும்? நேர்மையாய் நடக்கும் பொழுதுதான் சமாதானத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் என்று பார்க்கிறோம். அந்த சமாதானமுள்ள அந்த அந்த நித்திய வாழ்க்கையை நீங்க சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் அது ஒரு நாள் இரு நாள் போராட்டம் அல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாள் முழுவதும் இருக்கிற அந்த போராட்டம். அந்த போராட்டத்தில் நீங்க ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். அந்த போராட்டத்தில் நீங்க ஒருவேளை துவண்டு போயிருக்கலாம். ஒருவேளை அந்த வழியை நேர்மையாய் நடக்கிற வழியை விட்டு நீங்க பின்வாங்கி போயிருக்கலாம். அப்படி பின்வாங்கி போயிடாதீங்க. நம்மளுடைய ஒரே கோல் என்ன கோல்னா, பரலோக ராஜ்யத்தை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியாவது பிடித்து கொள்ள வேண்டும். அப்ப பலவந்தம் பண்ணாதான் அதை பிடித்து கொள்ள முடியும் என்று வசனமும் சொல்லுகிறது. அப்ப பலவந்தம் பண்ணுகிறவர்களாய் அது அது அதுக்கு என்ன வழியோ, அதற்கு என்ன காரியம் நம்ம நடப்பிக்க வேண்டுமோ அந்த காரியத்தை நடப்பிக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை மாறும் பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியும். ஆதலால் பிரியமானவர்களே, தேவனுக்கு உகந்த வாசனையாய் நீங்கள் திகழ வேண்டும் என்றால், தேவனுக்கு பிரியமான வழிகள்ல நீங்க நடந்தால், நேர்மையாய் நடந்தால்தான் அந்த சமாதானத்திற்குள்ள பிரவேசிக்க முடியும் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் அப்பா தகப்பனே சமாதானத்தை பெற்றுக்கொள்ள அப்பா தகப்பனே அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் அப்பா தகப்பனே நித்திய ஆசீர்வாதங்களை அப்பா நித்திய அப்பா தகப்பனே மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியா இந்த தேவனாய கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறீர் அப்பா. அந்த நித்திய ஆசீர்வாதங்களை அப்பா தகப்பனே நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ள, பரலோக ராஜ்யத்துக்குள்ள அப்பா தகப்பனே அப்பா சமாதானத்துக்குள்ள பிரவேசிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் நேர்மையாய் அப்பா தகப்பனை நடக்க சொல்லுகிறீர் சுவாமி. நாங்கள் எந்த வழிகளெல்லாம் குறைவுபட்டிருக்கோம் என்பதை என் தேவனாகிய கர்த்தர் அறிவீர். அந்த வழிகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அப்பா தகப்பன் அப்பா சமாதானம் இல்லாத வழிகள்ல நடந்து சமாதானம் உள்ள அப்பா தகப்பன் நித்திய ராஜ்யத்தை நாங்கள் விழுந்து அப்பா தகப்பனை போய்விடக்கூடாது, அதை இழந்து போய்விடக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் தாமே அப்பா தகப்பன் அப்பா நாங்கள் நடக்கிற அப்பா வழி இன்னதென்று அப்பா நாங்கள் அப்பா அறியும்படி எங்களுக்கு போதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா பொல்லாத வழிகளெல்லாம் விட்டு விலகி அப்பா தகப்பன் உமக்கு உகந்த வழியில நடக்கிறவர்களை எங்களை மாற்றுங்க. சமாதானமான வழியை அப்பா தகப்பனை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. நேர்மையான வழியை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. எசப்பா தகப்பனை உண்மையாய் நீதியாய் அப்பா உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழ சுகந்த வாசனையாய் அப்பா தகப்பனை ஜீவிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கு உதவி செய்யுங்க சுவாமி. ஏசப்பா உம்முடைய கரங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா தகப்பன் அப்பா விழுந்து போன பிள்ளைகள் மீண்டும் அப்பா தகப்பன் அப்பா உம்முடைய அப்பா தகப்பனை வாழ்க்கைக்குள்ள வளர அப்பா உம்முடைய வாழ்க்கைக்குள்ள அப்பா தகப்பனை வார்த்தைக்குள்ள கடந்து வர கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பா ஒவ்வொருவரையும் சந்திங்க, ரட்சிங்க. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.